Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் வந்து மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய சூ அப்படிங்கிற எழுத்து தான் அது. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களை நிரப்பி நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். கடவுள்களுக்கு இது காண்பிக்கப்படும். கடவுள்களுக்கு இது காண்பிக்கப்படும். மூன்று எழுத்து சொல் தான் அது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.